மார்க்கெட்லயே பிரீமியம் குவாலிட்டி, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க டாய்லெட்டை சுத்தம் பண்ண ஒரே choice Bison toilet cleaner. Just 79 ரூபாய் மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 3:11 வரையிலும் பிரதமை, அதற்கு பின்பு த்விதியை. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:03 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு பின்பு அவிட்டம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:03 வரையிலும் திருவாதிரை, அதற்கு பின்பு புனர்பூசம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்கும். இன்று குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன அமைதியும் நிம்மதியும் உண்டு. வியாபாரிகளுக்கு இன்று புதிய தொடக்கங்கள் நல்ல ஒரு மன திருப்தியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் வியாபார அபிவிருத்திக்கு மிகவும் உறுதுணையாகவே அமைகிறது. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான விடை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. இன்று பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். தை செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் நரசிம்மர் ஆலய வழிபாடும் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சேர்க்கை மிகவும் நன்றாகவே அமைந்திருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். பங்குச்சந்தையின் முதலீடுகள் இன்று நல்ல லாபத்தை தருவதாகவே இருக்கும். இன்று உங்களுக்கு கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வதும் புதிய கடன் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. புதிய வீடு வாங்குவது மற்றும் மனை கட்டுவது, இது சம்பந்தப்பட்ட நபர்களை சென்று சந்திப்பது இன்று உங்களுக்கு காரிய ஜெயமாகும். நீண்ட நாளாக வழக்கு விசாரணைகள் போன்றவற்றிலும் இன்று உங்களுக்கு சாதகமான பதில்கள் கிடைக்கும். தொடர் வழக்குகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல நாள் பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மன சிக்கல்களும் மனவேதனைகளும் இன்று தீரும். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்த போதிலும் இன்றைய நாளில் சந்திரன் 8ஆம் இடத்தில் கிரக சஞ்சாரத்தில் இருக்கும் பொழுது மனதில் ஒரு சில நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் இன்று பச்சரிசி தானம் செய்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு விதமான பய உணர்வு நீங்கும். இன்று மிதுனராசி அன்பர்களுக்கு புதிய மனிதர்களினுடைய நட்பு கிடைக்கும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் கிரக சேர்க்கை. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இன்று வழி பிறக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில வழக்கு விசாரணைகளும் இன்று உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் உண்டு. தை செவ்வாயான இன்றைய நாளில் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் மற்றும் முருகனுக்கு இன்றைய நாளில் விரதம் இருந்து இன்று நீங்கள் ஒரு சில முருகனுக்கான வழிபாடனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். வசந்த நவராத்திரியான இந்த சமயத்தில் நீங்கள் அம்மன் ஆலய வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மன போராட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இந்த நாளில் உங்களினுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல செய்திகளும் உண்டு. ஒரு சிலருக்கு களவு போன பொருட்கள் மற்றும் வீட்டில் தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல பெயரும் கிடைக்கும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. வீடு வாங்குவது மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் பெரியோர்களின் ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களினுடைய சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய மன அழுத்தங்களும் மன பாரங்களும் குறையும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்திலிருந்து வந்த பழைய பகை மாறும். நண்பர்களிடையே வாங்கின கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம் மற்றும் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் பாக்கிகளை திரும்ப கொடுப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு ஏற்றதாகவே இருக்கும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தை செவ்வாயில் முருகப்பெருமானின் வழிபாடும் மற்றும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனப்போராட்டத்திலிருந்து வெளிவரலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த மனப்போராட்டங்களும் மாறும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்கவலைகளும் தீர வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவது நபர் தலையீட்டினால் இன்றைய நாளில் உங்களினுடைய பெற்றோர்களிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். இன்று மன அமைதி காப்பது நல்லது. சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்யவும்.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் திருப்திகரமாக அமைகிறது. இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில மன உளைச்சல் மற்றும் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை சற்று மனதிற்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். மாலை நேரத்தில் இது தீரும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆதரவும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பல நாள் கனவுகள் நிறைவேறும். உங்கள் பிள்ளைகளால் இன்று மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவதும் மற்றும் அலுவலக ரீதியாக சில இடமாற்றங்களும் காத்திருக்கிறது. அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் இருப்பவர்களுக்கும் இன்று பல நாளாக நீங்கள் போராடி கொண்டிருக்கிற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள் மாறும். கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்று மன ரீதியாக இருக்கக்கூடிய உளைச்சல்களும் தீரும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய ஒரு சில குழப்பங்களுக்கு இன்று நல்ல தீர்வு உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.
உங்களின் டெய்லி கிளீனிங் ப்ராசஸ ஈஸியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் மாற்ற பெஸ்ட் சாய்ஸ் 50 ஆண்டு கால அனுபவம் பெற்ற Bison toilet cleaner. Budget friendly, அதே சமயம் பிரீமியம் குவாலிட்டி என டபுள் சேலஞ்ச். மேலும் விவரங்களுக்கு 9514333999.